குற்றம் கடிதல். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீத்து இவரலும் மாண்பு இறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழி நாணுவார். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரும் பகை. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்பிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு. செயற்பால செய்யாது இவரியான் செல்வம் உயர்பாலதன்றி கேடும். பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன்று அன்று. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவாவினை காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல்.
திமிரும் சீற்றமும் கீழ்மைப் பண்பும் இல்லாதவரின் செல்வமே வளர்ச்சி அடையும். ஈயாத்தன்மை, முறைகெட்ட மானம், மிகுமகிழ்ச்சி இம்மூன்றும் ஆள்வோர்க்குக் குற்றமாம். சிறு குற்றத்தையும் பெரிதாக எண்ணுவது பெரியார்தம் இயல்பு. குற்றம் அழிவைத் தருவதால் குற்றம் வராமல் காக்க வேண்டும். குற்றம் வருமுன் காத்து கொள்ளாதவன் நெருப்பின் முன் வைத்த வைக்கோல் போல் அழிவான். தன் குற்றத்தை முன்னர் விலக்கி பின் பிறர் குற்றம் காண்பவனே சிறந்தவன். பொருளினால் தனக்கு வேண்டியதைச் செய்து கொள்ளாதவன் செல்வம் பின் நில்லாது. பொருளை விடவேண்டிய இடத்து விடாது பற்றும் பிசிறுத்தன்மை கொடிய குற்றமாகும். தன்னைத்தானே புகழ்தலும் நன்மை தராத செயலைச் செய்தலும் எப்போதும் செய்ய வேண்டா. தான் விரும்பிய பொருள்களை பகைவர் அறியாமல் நுகர்பவன் அவரால் வஞ்சிக்கப்படான்.